தியாகராய நகர் பணிமனையிலிருந்து நம்முடைய செய்தியாளர் சண்முகப்பிரியன் இணைப்பில் இருக்கிறார். சண்முகப்பிரியன், சென்னையை பொறுத்த வரைக்கும் இன்று கூடுதலாகவே பேருந்துகள் இயக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தியாகராய நகர் பணிமனையில என்ன நிலவரம் இருக்கு?
போக்குவரத்து தொழிலாளர்களுடைய இந்த கோரிக்கைகளை முன்வைத்து நடைபெறக்கூடிய இந்த வேலைநிறுத்த போராட்டத்தினால பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதித்து விடக்கூடாது என்ற அடிப்படையில் தான் மாற்று ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அனைத்து பணிமனைகளில் இருந்தும் பேருந்துகள் என்பது தொடர்ச்சியாக இயக்கப்பட்டு வருகிறது. சராசரியாக சென்னையில் காலை நேரத்தில் மட்டும் சுமார் 2100 பேருந்துகள் அனைத்து வழித்தடங்கள்லையும் இயக்கப்பட்டு வரும். அதிலும் இன்றைய தினம் எப்போதும் போல அந்த அனைத்து பேருந்துகளும் இயக்கப்படுவதாகவும், அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக தேவைப்படக்கூடிய இடங்களுக்கு பேருந்துகள் என்பது கூடுதலாக இயக்கப்படுவதாகவும் போக்குவரத்து கழகம் சார்பில் விளக்கம் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. தற்போது இந்த தியாகராய நகர் பேருந்து பணிமனையிலிருந்து வழக்கமாக செல்லக்கூடிய வழித்தடத்தில் செல்லக்கூடிய பேருந்துகளில் தான் இப்போ நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கோம். எப்போதும் போல இந்த தியாகராய நகர் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 57 பேருந்துகளும் இன்றைய தினம் இயக்கப்படுவதாக பணிமனை அதிகாரிகள் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலை நேரத்தில் எப்போதுமே தியாகராய நகர் போன்ற பணிமனைகளில் பொதுமக்களுடைய கூட்டம் என்பது அதிகமாகவே இருக்கும். சராசரியாக காலையில் பள்ளிக்கு செல்பவர்கள், வேலைக்கு செல்பவர்கள், தனிப்பட்ட காரணத்துக்காக பயணம் செய்பவர்கள் என பேருந்தை சார்ந்து இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு பாதிப்புகள் எதுவும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்ற அடிப்படையில் தான் மாற்று ஏற்பாடுகள் செய்யப்பட்டு பேருந்துகள் 100% இயக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இந்த 100% பேருந்துகள் என்பது சென்னையில் இருக்கக்கூடிய இந்த தியாகராய நகரில் மட்டும் இல்லாமல் அனைத்து பணிமனைகளில் இருந்தும் எப்போதும் போல இயக்கப்படுவதாகவும் விளக்கம் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. தற்போது இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் ஏதேனும் சிரமங்கள் சந்திச்சிருக்காங்களா, இல்லை காத்திருக்கக்கூடிய நிலை இருக்கா அப்படின்றத பற்றி அவங்ககிட்டே நம்ம கேட்கலாம். அம்மா, நீங்கள் ரெகுலராக இந்த ரூட்டில் தான் ட்ராவல் பண்ணுறீங்களா? இன்றைக்கி எப்படி பஸ்லாம் எப்போது போல போதா வருதா?
எப்பவும் போல் போகுது. எப்பவும் போல் போகுது. ம்.
இப்போ சராசரியாக ஒரு நம்ம காலையில் பஸ்க்கு இப்போ ஒரு வெயிட் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கா இல்லை ஸ்மூத்தாக போயிட்டுருக்கா?
ஸ்மூத்தாக தான் போகுது. இந்த டைமில் தான் போகுது.
நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறீங்களா?
ஆ, பாண்டு பஜாரு.
எந்த ரூட் போகும் இந்த பஸ்ஸு?
அப்படி நான் பாண்டு பஜாரில் போய் இறங்கிடுவேன். பாண்டு பஜார் போய்.
சரி, ஓகே. இப்போ நீங்கள் ரெகுலராக பஸ் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா, இல்லை இன்றைக்கி எப்படி இருக்குது, ஆப்ரேட் ஆகுதா?
புரியல.
பஸ்லாம் ரெகுலராக இன்றைக்கி ஆப்ரேட் ஆகுதுங்களா?
ஆ, ஆப்ரேட் ஆகுறது. No problem in that.
O, disturbance ஒன்றும் இல்லையா?
இல்லை, டிஸ்டர்பன்ஸ் ஒன்றும் இல்லை. ரெகுலராக போயிட்டுருக்கு.
இப்போ இந்த தியாகராய நகர் பணிமனையை பொறுத்த வரைக்குமே இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள், மாணவர்கள், அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே எப்போதும் போல் இந்த பேருந்துகளில் பயணம் செஞ்சுட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் சில பணிமனைகளில் ஸ்ட்ரைக்கில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சில பணியாளர்கள் இன்றைய தினம் பணிக்கு வரவில்லை என்றாலும் கூட அடுத்த ஷிஃப்டில் இருக்கக்கூடிய ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் கொண்டு எப்போதும் போல அந்த சேவை என்பது தொடர்ந்து இயக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இங்கே இருக்கக்கூடிய நடத்துனர்கிட்ட பேசலாம். ஆனால் இந்த ரூட்டில் இந்த டி நகர் டிப்போ இருக்குல்லண்ணே, இங்கே வழக்கமாக எவ்வளோ பஸ்னு போகும்? இன்றைக்கி எல்லா பஸ்ஸும் ஆப்ரேட் ஆகுதுங்களா?
எல்லா பஸ்ஸும் போயிடுது. இன்னைக்கு டியூட்டி இல்லாமல் வீட்டுக்கு திரும்பி போயிருக்காங்க. வண்டியெல்லாம் ஃபுல்லாக போயிடுச்சு. Not run.
எல்லாம் நாட்டுன்ற எல்லாம் நில்லு, எல்லாம் வண்டி ஓடிச்சு. டியூட்டி கிடைக்காம திரும்பி போய்க்கிறான் வீட்டுக்கு. வண்டியெல்லாம் போகுது. மதியமாக ஃபுல்லாகிடுச்சு. டி நகரில் எல்லாம் வண்டி ஓடி போச்சு. ஆமாம், டியூட்டி இல்லாமல் நிற்கிறாங்க நிறைய பேர்.
இப்போ யூஸ்வலாக காலையில் டைமில் இந்த க்ரௌடுன்ட்டு ஒன்று இருக்கும் இல்லையா, இன்னைக்கு அதே போல் க்ரௌட் தான் இருக்கா, இல்லை க்ரௌடு குறைஞ்சிருக்கா, இல்லை ஸ்ட்ரைக்னால?
எல்லா வண்டி போயிட்டு இப்போ எல்லாம் ஸ்கூல் பசங்களே ஃபுல்லாக இருக்கும். பாதி பசங்க பஸ்ஸில் போயிட்டாங்க, எல்லாம் மாற்றி மாற்றி போயிட்டாங்க. அது.
அதே போல் சில பணிமனைகளில் இந்த ஸ்ட்ரைக்கில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நடத்துனர்கள், ஓட்டுநர்கள் என பணிக்கு வரவில்லை என்றாலும் அடுத்த ஷிஃப்டில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் கொண்டு இந்த பேருந்துகள் என்பது இயக்கப்படக்கூடிய காரணத்தினால பொதுமக்களுக்கான சிரமங்கள் என்பது பெருமளவு தவிர்க்கப்பட்டிருப்பதாக தெரிய வருகிறது. இப்போ யூஸ்வலாக இந்த ரூட்டில் போகிறப்போ ஒரு க்ரௌட் இருக்கும் இல்லையா, எனக்கு அதே போல் பப்ளிக் க்ரௌட் இருக்கா? ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு இன்னைக்கு பப்ளிக் கிட்ட?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் கரெக்டாக போகுது, கரெக்டாக போகுது.
பணியாளர்கள் சில பேர் ஆப்சென்ட்டாக இருக்காங்களே, அதை எப்படி சமாளிக்கிறாங்க டிபோஸில்?
இல்லை இல்லை, கரெக்டாக வந்துடுறாங்க, எல்லாரும் வந்திருக்காங்க, மோஸ்ட்லி எல்லாரும் வந்துட்டாங்க, எல்லாம் வந்திருக்காங்க.
இவ்வாறாக இந்த போக்குவரத்து தொழிலாளர்களுடைய வேலை நிறுத்தத்தினால அந்த பொதுமக்களுடைய அந்த இயல்பு வாழ்க்கை, அதாவது அவங்க செய்யக்கூடிய இந்த டிராவல் போன்ற விஷயங்களில் சிரமங்கள், பாதிப்புகள் எதுவும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்ற அடிப்படையில் எடுக்கப்பட்ட நடவடிக்கை காரணமாக இந்த எப்போதும் போல இந்த பேருந்துகள் இயக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சில இடங்களில் இந்த பணியாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு பணிக்கு வர இல்லை என்றாலும் அடுத்த ஷிஃப்டில் இருக்கக்கூடிய ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் கொண்டு தொடர்ந்து பேருந்துகள் என்பது இயக்கப்பட்டு வருகிறது.
கள தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சண்முகப்பிரியன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.